வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்து அண்மை செய்தி, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலை குறைவு, ஸ்டான்லி hospital இல் அட்மிட் பண்ணியிருக்காரு. இந்த செய்தி ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷமாக உள்ளே இருக்கார். நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் வந்து சரி, அவர் வந்து தவறு பண்ணால் சிறைக்கு போகணும், இல்லைன்னா வெளியில் ஓடணும். எத்தனை தடவை நீட்டிப்பு நீட்டிப்பு நீட்டிப்புன்னு மக்களே இந்த கேஸை மறந்துட்டாங்க. ஒன்று, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஏற்கனவே இதன் மாதிரி உடல்நலக் குறைவு நடந்தபோது அவர் அனுமதி வைக்கப்பட்டு அதுக்கு அடுத்து ஒரு வாரத்தில் ஒரு 3 நாளில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு உடல்நலக் குறைவு இருக்குது, அதை மேற்கோள் காட்டி தான் அவங்க பெயில் கேட்டாங்க. அப்போ அவர் வாதிட்ட, எதிர்த்தரப்பில் வாதிட்ட இடி வழக்கறிஞர் சொன்னது, இப்படி இந்தியா முழுக்க நிறைய கேஸ் இருக்குது, எல்லாரும் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் கேஸே நடத்த முடியாது, இவரை விட மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒருத்தரை பிடிக்கும் போது ஒரு நெஞ்சு வலி, எனக்கு வந்து தலைவலி, இல்லை வந்து இதய பாதிப்பு ஏதோ ஒன்று சொன்னால் எப்படி தான் விசாரிக்கிறது, ஓகே. ஆனால் இந்த தடவை செந்தில் பாலாஜி இதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவருடைய வங்கி கணக்குகளை வந்து நாங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்ட்டு செந்தில் பாலாஜியும் கேட்குறாரு. அதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜி வழக்கு வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இடி வந்து இன்னும் சில தகவல்களை திரட்ட வேண்டியிருக்கு, டைம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் சொன்னது, நாங்கள் இவ்வளோ நாள் தூங்கிட்டா இருந்தீங்க, நாளைக்கு வழக்கு வருது, இன்னைக்கு இதை கேட்குறீங்கன்னு அப்போவே கண்டிச்சாங்க. இதில் என்னென்னாங்க, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காரா இல்லையாங்கிறத தாண்டி மறுபடியும் நம்ம தொடர்ந்து இதான் சொன்னோம், செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காரா இல்லையானா பெரும்பாலான மக்கள் அவங்க தப்பு பண்ணியிருக்காருன்னு நாங்கள் நினைக்கிறாங்க. அதுக்கு 2 காரணம். ஒன்று, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே செந்தில் பாலாஜி ஊழல்வாதி, நாங்கள் வந்தால் கண்டுபிடிப்போம்னு சொன்னார். அப்போ திமுகவினர் மைண்ட் செட்டில் இவர் ஊழல்வாதி அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருந்தது ஒன்று. இன்னொன்று, அதிமுகவினருக்கும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியும். வெகுஜன மக்கள் எல்லாருமே பெரிய அளவுக்கு பணத்தை செந்தில் பாலாஜி அடிச்சிட்டாருன்னு உறுதியாக நம்புகிறாங்க. நம்ம சொல்கிறது என்னென்னா, சட்டப்படி அவர் நிரூபிக்கப்படலையே தவிர, இப்போ ஒரு திமுக இருக்கிறதுனால வேணால் திமுக காரங்க இல்லைங்க அவர் குற்றமற்றவர்னு சொல்லலாம். அப்படி பேச நம்ம திமுகவில் மக்கள் சொல்கிறது இன்னைக்கு செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காரு இல்லை, ஆமாங்க இப்போ தப்பு பண்ணியிருக்காருங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, யார் தாங்க தப்பு பண்ணல, இங்கே அண்ணாமலையிலேருந்து மற்றவங்கெல்லாம் யோகியமான்னு கேட்குறவங்களும் உண்டு, அதையும் நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னா தப்பு பண்ணியிருக்காருன்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அதையும் தாண்டி அப்போது வந்த செய்திகள் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியும். போக்குவரத்து துறையில் பாவம் கண்டக்டர் டிரைவருக்கெல்லாம் பணம் கொடுத்து அவங்ககிட்டலாம் போய் அடிச்சிருக்காருன்னு பெரும்பாலான மக்கள் கோவப்பட்டாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, செந்தில் பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மத்திய அரசு இடி அவரை வந்து உள்ள தூக்கி வைக்கணும், அவரை வந்து திமுகவுடைய செல்வாக்கை குறைக்கணும்னு நினச்சாங்க. அப்படி குறைஞ்ச மாதிரியே தெரியலையே. இப்போ வர தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சிறையிலிருந்து ஜெயிக்க வச்சாரெல்லாம் சொல்கிறாங்க. அது வந்து பாயிண்ட் என்ன, செந்தில் பாலாஜி இருக்கக்கூடாது, வெளியில் இருக்கக்கூடாது, உள்ளே இருக்கணும். அவர் உள்ளே இருந்ததுக்கப்புறமும் திமுக தான் அமோகமாக ஜெயிக்குதே. அப்போ அந்த கூற்று இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போது இந்த உடல்நிலை சரியில்லைன்னு வர்றாரு. ஏற்கனவே சொன்னது என்னென்னா, இதே மாதிரி வந்து அவர் வந்து பொய் சொல்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்த இந்த உடல்நலக் குறைவுங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் கற்பிக்கப்படலாம். ஆனாலும் உடல்நலக் குறைவு, இதில் என்ன உள்குத்து இருக்குது, என்ன பண்ண போகிறாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயங்களை செந்தில் பாலாஜி தரப்பு எடுத்துரைக்கும். பாருங்க, இவருக்கு தொடர்ந்து மருத்துவ வசதி தேவைப்படுது. டக்குன்னு இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிட போது உடனடியாக மருத்துவர்கள் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை நாங்கள் வந்து இதே மாதிரி தான் ஸ்டான்லிக்கு கூப்பிட்டு போனோம், ஓமந்தூர் கூப்பிட்டு போனோம். இன்றைக்கி கூட ஸ்டான்லி போயிருக்காரு. ஏன்னா இப்போ ஸ்டான்லி போன உடனே எத்தனை நாள் வந்து அட்மிட் பண்ண சொல்கிறாங்க, எப்படி வெளில என்ன ஒரு உடல்நிலைன்னு இது வரைக்கும் தெரில. ஆனாலும் இது ஒரு பெரிய செய்தி என்னாலும் உடனே பேசுகிறோம். மறுபடியும் சொல்கிறோம், ஒருவரை ரொம்ப நாள் சிறையில், அதுவும் ஒரு ஜாமீனை நீடித்து வைப்பது யாருக்குமே நல்லது. இப்போ செந்தில் பாலாஜி இப்படியே வச்சிங்கன்னா என்னங்க அது ரொம்ப நாளாக வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு அனுதாபம் வந்தாலும் வந்துடும். நம்ம என்ன சொல்கிறோம், தவறுனா தவறுன்னு சொல்லுங்கள், சரின்னா. இதே மாதிரி தான் மணிஷ் சிசோடியா ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சுருக்கீங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை எதுன்னே தெரியாமல் வச்சு அவர் ஜாமீனில் விட்டாங்க, ஹேமந்த் சோரனை ஜாமீனில் விட்டாங்க, சஞ்சய் சிங்கை ஜாமீனில் விட்டுட்டாங்க. கட்டுமான ஒரு தொழிலில் இருக்கவரை வச்சு இதே மாதிரி தான் ஈடி குட்டு வாங்குச்சு. இப்படி இந்தியா முழுக்க ஈடி வந்து ஒரு எப்படி சொல்கிறது ரவுடி மாதிரி நடந்துக்குது அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருக்கும்போது செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் ஈடியுடைய நடவடிக்கை கண்டிப்பாக சந்தேகத்துக்குள்ளாகுது. இவ்வளவு ஆதாரம், நம்ம என்ன கேட்குறோம், ஆதாரம் இருக்குங்கிறீங்க, எல்லாம் இருக்குங்கிறீங்க, அப்புறம் ஏன் அவரை வந்து இன்னும் உள்ளே வைக்க முடியல? உங்களுக்கு எது தடுக்குது? நம்ம ஒரே விஷயம் தான் எல்லாம் தெளிவாக கேட்குறோம், இப்போ சாதாரண பொதுமக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. கடைசியாக செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் வந்ததில்லை, முதல் நாள் நீங்கள் ஏன் வாய்தா கேட்டீங்க? வாய்தானா டைம் ஏன் கேட்டீங்க? அப்போ என்ன உள்நோக்கம்? அப்போ டைமை இழுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிதான் நோக்கம். இது வெளியில் என்ன பேசப்படுது? மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மட்டும் உறுதியாக மோடி வந்து மூன்றாவது தடவையாக பெரும்பான்மையாக வந்திருந்தால் செந்தில் பாலாஜிக்கு இந்நேரம் தண்டனை கிடைச்சிருக்கும். இப்போ அவங்க வலு இழந்திருக்காங்க, திமுகவோட தயவு தேவை. ஓ, அப்போ உங்களுக்கு தயவு ஏற்பட்டால் தான் நீங்கள் பண்ணுவீங்கிறது பல விஷயத்தில் உறுதியாயிடுச்சு. அஜித் பவாருடைய மனைவி சுனிதா மேல் நீங்கள் தான் குற்றச்சாட்டு சொன்னீங்க, கூட்டுறவு சங்கம் 2000 கோடி, அப்புறம் அது தள்ளுபடி பண்ணிட்டீங்க, அந்த வழக்கையே மூடிட்டீங்க. பிரபு பட்டேல் விமானத்துறை அமைச்சர் மீது நீங்கள் தான் சொன்னீங்க, அவரை வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டீங்க. அசோக் சவான் ஊழல்வாதி, அதாவது இராணுவ வீரர்கள் இதுலேயே ஊழல் பண்ணிட்டார் நீங்கள், அவரையும் உங்கள் கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்க. சொல்லிக்கிட்டே போகலாம், இந்தியா முழுக்க நீங்கள் யார் யாரை சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிங்கும்போது ஈடியோட நம்பகத்தன்மை கேள்விக்குறியாவது, பிஜேபியுடைய நம்பகத்தன்மையே இல்லைன்னு வச்சுக்கோங்க பிஜேபிக்கு. அப்போ பிஜேபி செய்கிற அட்டூழியத்துக்கு மத்தியில் செந்தில் பாலாஜி பரவாயில்லைங்கிற எண்ணம் மக்களுக்கு வருமா வராதா? மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் செந்தில் பாலாஜி திமுக அவர் ரொம்ப நல்லவர்னு சர்டிஃபிகேட் கொடுக்குற நம்ம ஆள் இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், செந்தில் பாலாஜி நல்லவரா கெட்டவராங்கிறது நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் இப்போ அடிக்கடி இந்த மாதிரி நீட்டிப்பு நீட்டிப்பு நீட்டிப்பு, இப்போ அவர் வந்து மருத்துவமனையில் இருக்காங்கிற நம்ம என்ன கேட்குறோம், சில பேர் வந்து இல்லை அவர் செட் பண்ணியிருப்பார், செட் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு மனிதரை எவ்வளோ நாள் நீங்கள் சிறையில் அடைப்பீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்கா இல்லையா? இது மாதிரி சமீபத்தில் யாருக்காவது நடந்துருக்குதா? இவ்வளோ எக்ஸ்டென்ஷனா ஜாமீன் மனு ஜாமீன் மனு எவ்வளோ. அப்புறம் கொஞ்ச நாள் வந்து அங்கே தேடுறாங்க, அவங்க தம்பியை இது வரைக்கும் அவங்க கண்டுபிடிக்க முடியல. இப்போ என்ன செய்கிறோம், எவ்வளவோ போலீஸ் எவ்வளவோ பேரை பிடிக்கிறீங்க. அப்போ நீங்கள் என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து விஜய் மல்லையா, நிரவ் மோடி இவங்கெல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க, அவங்கள பிடிக்க முடியாது. அப்போ செந்தில் பாலாஜி தம்பியை வந்து இன்னமும் நீங்கள் அந்த நோட்டீஸ் கொடுக்குறீங்க, இந்த இதுவும் ஒன்றும் நடக்கலை. இந்த பக்கம் பார்த்தா ஆருத்ரா கோல்டு ஆர்கே சுரேஷ் துபாயில் இருக்கார், பிடிச்சிருவோம் குடிச்சிருவோம், அவரே வந்தார், இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை. ஆருத்ரா கோல்டை பற்றியே நடவடிக்கை இல்லை. ஒரு பக்கம் திமுக ஆருத்ரா கோல்டை பற்றி பேசுறது, பிஜேபி செந்தில் பாலாஜி ஊழல்வாதி, கனிம வள கொள்ளைங்கிறது, இப்படி இப்படி மாற்றி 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 பேசினா சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் திமுக இருங்க, பிஜேபி யார் வேணா இருங்க, ஆருத்ரா கோல்டில் என்ன நடக்குதுன்னு திமுக கேட்குறாரு இல்லை, அதை ஏன் வந்து அண்ணாமலையோ மற்றவங்களே கேட்க மாட்டாங்க? அப்போ பிஜேபி மேலே ஒரு நம்பகத்தன்மையே இல்லாமல் நீ எப்படி செந்தில் பாலாஜியை குறை சொல்ல உங்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்கிறதுன்னு மக்கள் கேட்டால் என்னங்க பதில்? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திமுக வலுவாக இருக்குது, எதிர்கட்சி ஒன்றும் இல்லை, பிஜேபி இந்த ஆருத்ரா கோல்டு நிறைய விஷயத்தில் மாட்டிக்கிச்சு, இதனால தான் திமுக இந்த அளவுக்கு இருக்குது. திமுக மேலே மோசம் மோசம் குற்றச்சாட்டுற நீங்கள் அதற்கு எதிராக வலிமையான ஒரு விஷயத்தாவது போராடுங்க, மக்கள் பிரச்சனை எடுத்து போராடுங்க. மக்கள் பிரச்சனையை போராடாமல் எடப்பாடி பழனிசாமி அவர் சொந்த கட்சி பிரச்சனை, அண்ணாமலைக்கு இல்லை ஊருக்கு எப்போ போகிறதுங்கிற பிரச்சனை, உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை, இப்படி எல்லாரும் பிரச்சனையை பற்றி இது மற்ற மற்ற கட்சிக்கெல்லாம் பார்த்தா வீடியோ ஆடியோ அவங்க கட்சியில் இருக்கவங்களே திட்டுறாங்க. இப்படி தொடர்ந்து ஒருத்தரை ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தால் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அதாவது ஒருவரை அவருடைய குற்றவாளி இல்லாமல் ரொம்ப நாள் சிறையில் அடைக்கிறதும் தப்பு, குற்றவாளியான ஒருத்தரை நீட்டிப்பு நீட்டிப்புன்னு செய்கிறதும் தப்பு. இது பிஜேபிக்கான நம்பகத்தன்மை. குறிப்பாக இடி மேலே மக்களுக்கு மரியாதை போயிடுச்சு, இன்னும் மரியாதை குறைக்கிற மாதிரி செய்திகள். மற்றபடி அவர் உண்மையிலேயே உடம்பு சரியில்லைன்னா சீக்கிரம் குணமாகணும். ஏன்னா அவர் ஒருவேளை அவர் குற்றம் செஞ்சிருந்தால் சீக்கிரம் தண்டனை கொடுங்க, இல்லை வெளியில் விடுங்கிறது தான் நம்மளுடைய தீர்ப்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.